அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வந்தே பாரத் ஜிகே எக்ஸ்பிரஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ பாலிட்டியில் பார்ட் 1 அண்ட் பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு கிளாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பேசிக் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தது. ஸோ இதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 4 அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் 1 எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ யூனியன் பிரதேசங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களை பற்றி பேசுது. ஓகேங்களா? ஸோ 28 மாநிலங்கள் எப்படி உருவானது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 8 யூனியன் பிரதேசங்கள் எப்படி உருவானது, அதை பற்றியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பார்ட் 1. ஸோ இந்த பார்ட் 1 எந்த ஆர்டிகலை தொடங்கி எங்கே முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 1ல் தொடங்கி ஸோ ஆர்டிகல் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடியுது. ஸோ இதற்கு 1947 வந்து பார்த்திங்கன்னா வந்து சுதந்திரம் அடைந்த போது வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே சுதேச அரசுகளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ அந்த சுதேச அரசுகள்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ பிரிட்டிஷுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இருந்த இந்திய அரசர்கள் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு கப்பம் வரி கட்டிட்டு இருந்திருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸோ அவங்களுக்கு அடிமையாக இருந்திருப்போம். ஓகேங்களா? யாருக்கு? பிரிட்டிஷ்காரங்களுக்கு அடிமையாக இருந்திருப்போம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 565 சுதேச அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூறப்படுகிறது. ஸோ அதில் இருந்த எல்லா சுதேச அரசுகளையும் ஒன்றிணைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ எல்லா சுதேச அரசுகளையும் ஒன்று சேர்த்ததுனால தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒற்றுமையின் சிலை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸ்டேட்யூ ஆஃப் யூனிட்டி அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. ஸோ 1947 வந்து பார்த்திங்கன்னா வந்து சுதந்திரம் அடைஞ்ச பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸோ மாநிலங்களை பிரிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லாமல் இருந்தது. ஏன் அப்படின்னா வந்து ஸோ மற்ற அரசியலமைப்பு வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ 1948 வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜேவிபி கமிட்டி அப்படின்னு ஒன்று போட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கமிட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து மொழி வாரியாக மாநிலங்களை வந்து பார்த்திங்கன்னா பிரிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதற்கடுத்து அந்த குழு கமிட்டி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபசல் அலி கமிட்டி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 1953 வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ என்ன பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா மொழி அடிப்படையில் வந்து மாநிலங்களை பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த 1953 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆந்திர பிரதேசத்தை சார்ந்த பொட்டி ஸ்ரீராமுலு அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெட்ராஸ் மாகாணத்திலிருந்து ஆந்திராவை தனியாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருந்து என்ன ஆயிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இறந்துட்டார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா 1953 வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஸோ ஆந்திராவை ஸோ முதல் மொழிவாரி மாநிலமாக சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முதல் மொழிவாரி மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆந்திர பிரதேஷ். ஸோ சுதந்திரத்துக்கு முன்னாடியே மொழிவாரி மாநிலமாக பிரித்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒடிசா. ஸோ ஆந்திர பிரதேஷ் 1953 வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க, பிரிச்சிட்டாங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் கமிஷன், ஓகேங்களா, மாநிலங்கள் மறுசீரமைப்பு ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சாங்க. ஸோ எந்த வருஷம்னா 1956. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில ரெக்கமெண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சாங்க. ஓகேங்களா? So no one language one state. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஒரு மொழி பேசுகிறவங்க ஒரு ஸ்டேட் அப்படின்ற மாதிரி பிரிக்காதீங்க. சப்போஸ் ஸ்டேட்டாக பிரிச்சிங்க அப்படின்னா வந்து அதுக்குள்ளே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து ஸோ தெலுங்கு பேசுகிறவங்க இருக்கிறாங்க, அதே மாதிரி மலையாளம் பேசுகிறவங்க இருக்காங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிருப்பாங்க. நம்ம இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சங்கரலிங்கனார், மபொசி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப முக்கியமானவங்க, தமிழ்நாடு உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தவங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஸோ பார்ட் 1ல் இந்த ஸ்டேட்டை புதுசாக பிரிக்கிறதுக்கு யாருக்கு அதிகமாக பவர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பார்லிமெண்ட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பவரை வந்து இருக்கிறது. ஓகேவா? இது எல்லாமே வந்து பார்ட் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஸோ இதில் ஒவ்வொரு ஸ்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பப்போ பிரிஞ்சது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப கம்மியாக தான் வேண்டும். ஸோ ஆனால் 1956 ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் படி ஸோ அப்போ எத்தனை ஸ்டேட் இருந்தது அப்படின்னா 14 ஸ்டேட்டு, 6 யூனியன் டெரிட்டரி இருந்தது. அதுக்கடுத்து 15, 16, 17 அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷம் டைம் பீரியட் அப்போ ஒவ்வொரு டைம் பீரியட் அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா பிரித்தாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பிரித்தாங்க, ஆந்திர பிரதேஷ்லேருந்து தெலுங்கானாவை ஜூன் 2, 2014 வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரித்தாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அக்டோபர் 31, 2019 ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஏன்னா பின்னாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தானோட சண்டை போட்டு தான் ஜம்மு காஷ்மீரை நம்ம கூட என்ன பண்ணியிருப்போம்னா நினைச்சிருப்போம். ஆனால் வந்து ஜம்மு காஷ்மீர் அது ஒரு சுதேச அரசு, ராஜா ஹரிசிங் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பண்ணியிருப்பார். ஆனால் அங்கே இருக்கிறவர் ஹரிசிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மன்னர். ஆனால் வந்து அங்கிருந்து முஸ்லீம்கள் வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள். ஸோ பாகிஸ்தானியர்கள் அந்த பகுதியை கைப்பற்ற நினைச்சாங்க. ஸோ ஆனால் நேரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ அவங்க கூட சண்டை போட்டு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், ஓகேங்களா, ஆர்டிகல் 370 படி சிறப்பு அந்தஸ்து கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவோட இணைச்சிட்டாரு. இணைச்சிட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பு அந்தஸ்து எப்போது ரத்து செய்யப்பட்டதுன்னா ஸோ அக்டோபர் 31, 2019 வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ அது என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2 யூனியன் பிரதேசமாக இருக்கிறது. ஒரு ஜம்மு ஒரு யூனியன் பிரதேசம், லடாக் ஒரு யூனியன் பிரதேசமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. இப்போதைக்கு ப்ரெசென்ட்டாக 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? ஸோ அதை பற்றி தான் பார்ட் 1ல வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. According to article 1 of Indian constitution India is dash. இந்திய அரசியலமைப்பின் விதி 1 படி இந்தியா என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆர்டிகல் 1 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so India the union of states, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ யூனியன் டெரிட்டரிஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் எதனா ஒரு பகுதிகளை பிடிச்சோம் அப்படின்னா அது எல்லாமே எதுக்குள்ளே வரும், ஆர்டிகல் 1 இந்தியாவுக்குள்ளே வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாநிலங்களின் ஒன்றியம். ஓகேங்களா? ஒரு பகுதி இந்தியாவுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா இந்தியாக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா விட்டு வெளியே போகாது. ஓகேங்களா? நம்மளுடைய பகுதியாக இருக்கிற வரைக்கும். ஓகேவா? ஸோ மாநிலங்கள் எப்படியுமே ஒன்றியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். மாநிலங்கள் அதாவது இந்தியாவுக்குள்ளே எத்தனை ஸ்டேட்டாக வேணால் பிரிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளுக்கு நம்மளால் வந்து நாம் அதாவது எப்படி சொல்கிறது, தாரவாத்தை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து D, the union of states. So next, so ரெண்டாவது கொஸ்டின் ரொம்ப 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 முக்கியமானது. So which of the following article describes India also Bharat? So இது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா இந்தியா அப்படின்ற பேரே மாற்றிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாரத் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இந்தியா என்பது ஒரு பாரதம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆர்டிகல் சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ ஆர்டிகல் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ எந்த ஆர்டிகல் சொல்லியிருக்காங்க? ஆர்டிகல் 1 ரொம்ப முக்கியமானது. ஸோ கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு ஸோ மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ஸோ பின்வரும் எந்த அரசியலமைப்பு விதிகளின் கீழ் புதிய மாநிலத்தை உருவாக்க இந்திய நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளது? ஓகேங்களா? ஸோ ஆர்டிகல் 1லிருந்து 4 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொன்னேன். இதில் மூணாவது ஆர்டிகல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாநிலத்திற்கு புதுசாக ஒரு மாநிலம் உருவாக்குறது, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பவுண்டரியை செட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து ஸோ எந்த ஆர்டிகல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 3ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரி, இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 2ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாநிலம் இல்லாத ஒன்றை மாநிலமாக மாற்றுவது. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் டெரிட்டரியிலிருந்து ஸ்டேட்டாக மாற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 2. ஓகேவா? இந்த ஆர்டிகல் 2A வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றி பேசுதுன்னா வந்து சிக்கிமை பற்றி பேசுது. அதுக்கடுத்து 3 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டேட்லேயே இன்னொரு ஸ்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 3 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சொல்லுவாங்க. அப்போ மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆப்ஷன் சி, விதி 3. நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க, பின்வருவனவற்றில் எது இந்திய அரசியலமைப்பின் கீழ் மாநிலங்களின் எல்லைகளை மாற்றும் அதிகாரம் பெற்றுள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? Which one of the following is empowered to alter the boundaries of states under the Constitution of India அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் தான் அப்படின்னா வந்து ஸோ பார்லிமெண்ட். ஸோ இது எந்த ஆர்டிகலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி பர்மிஷன் மட்டும் யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கணும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அவர் தான் நாட்டினுடைய தலைவர் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொத்தை பிரிக்கணும் அப்படின்னா வந்து தாத்தா கிட்ட நம்ம பர்மிஷன் கேட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாட்டினுடைய தலைவர் ஸோ பிரசிடென்ட் கிட்ட என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெக்கமெண்டேஷன் கேட்பாங்க. அதாவது பண்ணலாமா அப்படின்னா ஓகே அப்படின்ட்டானா பண்ணிவிடுவாங்க, ஓ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வந்து பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கேட்டாங்கன்னா அவர் ஓகே தான் சொல்லி ஆகணும். ஏன் அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்களுக்கு என்னென்ன ஃபேவர் பண்ணமோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டுடைய வேலை. பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆட்சியில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்பாங்க. மேக்ஸிமம் அவங்க சொல்கிறதான் கேட்பாங்க. ஓகேங்களா? ஒரு சில நேரங்களில் வந்து ஸோ அவர் எடுக்கிற முடிவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனிப்பட்ட முடிவு தான். மேக்ஸிமம் ஆட்சியில் யார் இருக்காங்களோ அவங்க சொல்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கணும். அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ பாராளுமன்றம். நெக்ஸ்ட்டு ஸோ அஞ்சாவது பாருங்கள், Union territories in India are administered by dash. இந்தியாவில் உள்ள யூனியன் பிரதேசங்கள் யாரால் நிர்வகிக்கப்படுகின்றன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ யார் நிர்வகிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரசிடென்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிர்வகிக்கிறார். ஓகேங்களா? யூனியன் பிரதேசங்களை நிர்வகிக்கிற பிரசிடென்ட். இந்த பிரசிடென்ட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லெப்டினன்ட் கவர்னர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ துணை ஆளுநர்கள். ஸோ ஸ்டேட்டில் இருந்தாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர்கள் கவர்னர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லெப்டினன்ட் கவர்னர்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா துணை ஆளுநர்கள். அவங்க எங்கெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 8 யூனியன் டெரிட்டரிஸில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து லெப்டினன்ட் கவர்னர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ யூனியன் பிரதேசங்களை நிர்வகிக்கிறது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ஜனாதிபதி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிர்வகிப்பார். ஓகேவா? ஸோ அப்போ அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ. நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க. So how many states and union territories did the States Reorganisation Commission create in 1956? மாநில மறுசீரமைப்பு ஆணையம் 1956இல் எத்தனை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை உருவாக்கியது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எவ்வளோ மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 14 மாநிலங்கள், 6 யூனியன் பிரதேசங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ RAILWAYல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ 1956 அப்போ எத்தனை மாநிலங்கள் இருந்தது அப்படின்னு வந்து கேட்பாங்க. எத்தனை மாநிலங்கள்? 14 மாநிலங்கள். இந்த 14 மாநிலங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடும் ஒன்று தான். ஓகேங்களா? இந்த 14 மாநிலங்கள் 6 யூனியன் பிரதேசங்கள் எப்போ உருவானது அப்படின்னா வந்து 1 நவம்பர். ஓகேங்களா? 1 நவம்பர் 1956இல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தது. இந்த மாநில மறுசீரமைப்பு சட்டமும் வந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1 நவம்பர் 1956 தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. ஸோ அப்போ ஆறாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, 14 மாநிலங்கள் மற்றும் 6 யூனியன் பிரதேசங்கள். நெக்ஸ்ட் 17வது பாருங்க. How many states and union territories are there in India? ஓகேங்களா? ஸோ அதாவது இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்ளன, இப்போ எத்தனை இருக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எத்தனை இருக்குது அப்படின்னா வந்து 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? So 28 states and 8 union territory. அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கரெக்டு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க. So in which year were the Indian states reorganisation on the recommendation of the State Reorganisation Commission? மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் பரிந்துரையின் பேரில் இந்திய மாநிலங்கள் எந்த ஆண்டில் மறுசீரமைக்கப்பட்டன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ எந்த ஆண்டில் மறுசீரமைக்கப்பட்டன வந்து பார்த்தீங்கன்னா 1956. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து RAILWAYல உங்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் 1956 படி ஸோ மாநிலங்கள் என்ன பண்ணாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மறுசீரமைத்தார்கள். ஓகேவா? ஸோ அப்போ எட்டாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, 1956. நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க. டெல்லி is a dash. ஓகேங்களா? டெல்லி என்பது ஒரு டேஷ் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ டெல்லி என்பது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூனியன் பிரதேசம். ஓகேங்களா? எதெல்லாம் யூனியன் பிரதேசமாக வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவுக்கு வெளியிருந்து ஒரு பகுதி இந்தியாவுக்குள்ளே வருது அப்படின்னா அது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசமாக தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டேட் என்ற அந்தஸ்தை பெறும் வரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து யூனியன் பிரதேசமாக தான் வச்சுருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கோவா வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள்கிட்ட இருந்து நம்ம 1962ல் வாங்கினோம். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு யூனியன் பிரதேசமாக தான் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ரிசோர்ஸும் சரி, அதே மாதிரி இன்கமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வர அதை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட் அப்படின்ற ஒரு ஸோ அந்தஸ்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ பகுதி சின்னது, அதே மாதிரி வருமானம் குறைவாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ அது யூனியன் டெரிட்டரியில் தான் வைப்பாங்க. இப்போ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அது டெவலப் ஆக ஆரம்பிச்சு அப்படின்னா அது என்ன மாற்றிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஸ்டேட்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து மாற்றிடுவாங்க. ஓகேங்களா? டெல்லி வந்து பார்த்திங்கன்னா சின்ன பகுதி, ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ரிசோர்ஸ் வருது. ஆனாலும் ஏன் வந்து அதை ஸ்டேட்டாக மாற்றலை அப்படின்னா வந்து அது இந்தியாவினுடைய தலைநகராக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை மாற்றலை. ஓகேவா? ஸோ டெல்லி அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி. ஓகேங்களா? இதை நிர்வகிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிர்வகிப்பார். இதனுடைய தற்போதைய சிஎம்மாக இருக்கிறவர் யார் அப்படின்னா வந்து ஸோ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறார். ஓகேவா? இதனுடைய லெப்டினன்ட் கவர்னராக இப்போ யார் இருக்காரு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அது CENTRAL கவர்மெண்ட் எக்ஸாமில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டெல்லி எப்போ உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 69வது அமெண்ட்மெண்ட். ஓகேங்களா? 69th amendment. So 1991 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உருவானாங்க. ஓகேங்களா? என்ன பண்ணாங்க? உருவாக்குனாங்க. ஸோ அப்போ 9வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி யூனியன் பிரதேசமாக இருக்கிறது டெல்லி. நெக்ஸ்ட் 10வது பாருங்க. எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் டெல்லிக்கு தேசிய தலைநகர் பகுதி அந்தஸ்து வழங்கப்பட்டது? எப்போ? 69வது என்னது அமெண்ட்மெண்ட், 69th amendment 1991 படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேஷ்னல் கேபிட்டல். ஓகேங்களா? தேசிய தலைநகரம். அப்போ அதுக்கு முன்னாடி எது தலைநகரமாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கல்கத்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ 10வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி 69வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் 1991. நெக்ஸ்ட் 11வது பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? Sikkim became a state of India under dash. Sikkim எந்த திருத்தத்தின் கீழ் இந்தியாவின் மாநிலமாக மாறியது? ரொம்ப முக்கியமானது. சிக்கிம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அசோசியேட் ஸ்டேட்டாக இருந்தது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஊரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து என் கூட பிறக்காத தம்பி மாதிரி அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேரும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவோம். ஓகேங்களா? ஒன்று பிடிக்கலாம், இல்லைன்னா நமக்கு எதுனா காரியம் ஆகணுன்றதுக்காக அந்த பாருங்க சொல்லுவோம். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிம் வந்து ஸோ இந்தியாவுக்கு பக்கத்தில் இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ சைனாவோ இல்லை மற்ற கண்ட்ரியோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க நான் அந்த சிக்கிம்ன்ற பகுதியை கேப்சர் பண்ணி ஸோ அதை அவங்க கூட இணைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா வந்து அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்போம். ஸோ இது கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது சோகியால் கிங்டம் அப்படின்ற ஒரு மன்னர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிம் ஆட்சி செஞ்சிருப்பார். பிற்காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 1974 35வது சட்ட திருத்தத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதற்காக புதுசாக ஒரு ஆர்டிகல் உருவாக்குனாங்க. அந்த ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 2A, ஆர்டிகல் 2A வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவானது. ஸோ 35வது சட்ட திருத்தம் 1974 வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்கிம் என்ற மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவானது. ஓகேவா? ஸோ அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 35th amendment 1974 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 12வது கொஸ்டின் பாருங்க. Andhra Pradesh was created as a language based state in dash. Andhra Pradesh மொழி அடிப்படையிலான மாநிலமாக எப்போது உருவாக்கப்பட்டது? ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1953 என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உருவானது. ஓகேங்களா? இதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா வந்து பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். ஓகேங்களா? யாரு? பொட்டி ஸ்ரீ ராமலு அப்படின்ற ஒரு என்ன ஆயிட்டாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் இருந்து என்ன ஆயிட்டாரு? செத்துட்டார். இதே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உண்ணாவிரதம் இருந்து செத்தவர் யார் அப்படின்னா வந்து சங்கரலிங்கனார் அப்படின்ற ஒரு உண்ணாவிரதம் இருந்து என்ன ஆயிட்டார்னா வந்து ஸோ செத்துட்டார். அப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி 1953 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தது எல்லாமே பார்ட் 1. ஸோ பார்ட் 1ல இதை தாண்டி நிறைய கொஷின்ஸ் இருக்குது. ஆனால் முக்கியமானது எதுவோ அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்ட் 2. ஸோ பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிட்டிசன்ஷிப். ஓகேங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 5லிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 11ல் வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. ஆர்டிகல் 5லிருந்து 11ல் முடியுது. இது எங்கேருந்து எடுத்திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ்லேருந்து எடுத்திருப்போம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிங்கிள் சிட்டிசன்ஷிப், ஒற்றை குடியுரிமை மட்டும் தான் இருக்குது. அமெரிக்கா அப்படின்போது வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை குடியுரிமை இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த சிங்கிள் சிட்டிசன்ஷிப் எங்கேருந்து எடுக்கிறோம்? பிரிட்டிஷ்லேருந்து எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 13வது. The citizenship provide by the Constitution of India is dash. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய குடியுரிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிங்கிள் சிட்டிசன்ஷிப், ஒற்றை குடியுரிமை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடிமகன். இதே அமெரிக்காவில் போனீங்க அப்படின்னா வந்து தமிழ்நாட்டு குடிமகன், இந்திய குடிமகன் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கிற மாதிரி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? நான் எக்ஸாம்பிளுக்கு இங்கே இந்தியாவை வச்சு சொன்னேன், புரியுதா? இப்போ கலிஃபோர்னியா ஸ்டேட்டில் ஒருத்தர் இருக்காருன்னா வந்து பார்த்தீங்கன்னா so California citizen, USA citizen அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிட்டிசன்ஷிப் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். எங்கே? அமெரிக்காவில். ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடிமகன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஸோ இப்போ 13வது ஆன்சர் பி, ஒற்றை குடியுரிமை. நெக்ஸ்ட் 14வது பாருங்க. ஸோ இரட்டை குடியுரிமை கொண்டுள்ள கொள்கையை ஏற்றுக்கொண்ட நாடு எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அமெரிக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரட்டை குடியுரிமையை வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றுகிறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு RAILWAYல 2 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 15வது பாருங்க. So who among the following has the exclusive power of the determining the issue of the citizenship in India? கீழ்கண்டவர்களில் யாருக்கு இந்தியாவில் குடியுரிமை பிரச்சனையை தீர்மானிக்கும் பிரத்யேக அதிகாரம் உள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பார்லிமெண்ட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேங்களா? அதாவது சிட்டிசன்ஷிப் இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒன்று வந்தது அப்படின்னா வந்து ஸோ அது யார் டிசைட் பண்ணுறது? பார்லிமெண்ட் தான் டிசைட் பண்ணுவாங்க. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஏஏ அப்படின்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்தது இல்லைங்களா? அந்த சிஏஏ என்ன ஏது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கூகுள் பண்ணி கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டும் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, பாராளுமன்றம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 16வது பாருங்க. Which of the following parts of the Constitution of India deals with citizenship? இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த பகுதி குடியுரிமை பற்றி கூறுகிறது? ஸோ எந்த பகுதி கூறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பகுதி 2 தான் வந்து பார்த்தீங்கன்னா கூறுது. ஸோ இதற்கான ஆர்டிகல் 5லிருந்து 11 வரைக்கும். இது எங்கிருந்து எடுத்திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ்லேருந்து எடுத்திருப்போம். ஸோ சிங்கிள் சிட்டிசன்ஷிப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை இருக்குது. அப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, பகுதி 2. நெக்ஸ்ட் 17வது பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் குடியுரிமை தொடர்பான சட்டங்களை உருவாக்க பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது? ஓகேங்களா? So parliament has been given power to make laws regarding citizenship under which article of the Constitution of India? எந்த ஆர்டிகல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆர்டிகல் 11 படி தான் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப் தொடர்பாக எதனா வந்து சட்டம் ஏற்றணும் அப்படின்னா வந்து பாராளுமன்றத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகாரம் இருக்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, கட்டுரை 11. கட்டுரைனா விதி. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேம் தான். Next, Indian citizenship is granted by dash. ஓகேங்களா? யார் கொடுக்குறாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், உள்துறை அமைச்சகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிட்டிசன்ஷிப் நமக்கு என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. அதில் இஷ்யூவில் எதனா ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை சால்வ் பண்ணுறது யார்? பார்லிமெண்ட். ஆனால் கொடுக்குறது யாருன்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து so ministry of home affairs தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, உள்துறை அமைச்சகம். உள்துறை அமைச்சராக இப்போ யார் இருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
அப்புறமா 19வது பாருங்க, ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஷின். ஸோ இது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. பின்வரும் எந்த ஆண்டுகளில் இந்தியாவில் முதல் முறையாக குடியுரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டது? ஓகேங்களா? குடியுரிமை சட்டம் த சிட்டிசன்ஷிப் ஆக்ட் எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1955 வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. இந்த 1955 சட்டத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமை பெறுவதற்கான வழிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5, குடியுரிமையை இழப்பதற்கான வழிகள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து RAILWAY ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எத்தனை வழிகளில் குடியுரிமையை பெற முடியும்? ஓகேங்களா? How many ways one person acquire the citizenship, how many ways one person lose the citizenship அப்படின்னு வந்து கேட்பாங்க. எத்தனை வயசு அக்வயர் பண்ணுறதுக்கு 5 வயசு, லூஸ் பண்ணுறதுக்கு எத்தனை வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3 வயசு. அது எந்த சட்டம் சொல்லுது அப்படின்னா வந்து சிட்டிசன்ஷிப் ஆக்ட் 1955 வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுது. ஓகேவா? ஸோ அப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி 1955. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. By which of the following modes can citizenship can be acquired in India? பின்வரும் எந்த முறையில் இந்தியாவில் குடியுரிமை பெற முடியும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ குடியுரிமை பெறுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 வழிகள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த 5 வழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எந்த வழிகளெல்லாம் கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பை பர்த் பிறப்பின் மூலம் பெற முடியும், பை ஹெரிடேட்ரி பரம்பரையின் மூலமாக பெற முடியும், பை ரிஜிஸ்ட்ரேஷன் இதன் மூலமாகவும் பெற முடியும், பை ரெக்வஸ்ட் மூலமாக பெற முடியாது. ஓகேங்களா? ஸோ வேண்டுகோள் படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெற முடியாது. ஸோ அப்போ இதில் எது கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 20வதுக்கு ஆப்ஷன் பி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டானது. ஓகேங்களா? ஸோ பிறப்பின் மூலம், பரம்பரையின் மூலம், பதிவு செய்வதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடியுரிமையை நம்ம என்ன பண்ணலாம், ஸோ பெற முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பார்த்த என்னது, so part 1 and part 2 polity questions. So நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்ட் 3ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் 3 ரொம்ப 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 முக்கியமானது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.